வேலூர் திமுக வேட்பாளர் கதிர் ஆனந்தை கைது செய்ய மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதாக தகவல் வந்துள்ளது என்று அமைச்சர் துரைமுருகன் கூறியுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் திமுக தேர்தல் அலுவலகத்தை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்து பேசும்போது, குடியாத்தத்தில் விதிகளை மீறி ஏரியில் நீதிமன்றம் கட்டி கொடுத்தேன். அதனால் இன்று வரை எனக்கு உயர்நீதிமன்றத்தில் இருந்து நோட்டீஸ் வந்து கொண்டே இருக்கிறது. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வருவதால் காட்பாடி தொகுதியில் பனிரெண்டு முறை தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறேன். திமுக வேட்பாளர் கதிரானந்தும் வாக்குறுதிகளை நிறைவேற்றி தருவார். இந்தியாவில் ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கட்சி, அது பாஜக தான் என கொண்டு வர வேண்டும் என வடகொரியாவில் நடப்பதை போல் ஒரு ஆட்சியை இங்கு நடத்த நினைக்கின்றனர். நீங்கள் போடுகிற ஓட்டு ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக போடப்படும் ஓட்டு. தவறினால் மீண்டும் ஒரு மிசா வரும். மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் திமுகவையும் அதன் கூட்டணியையும் உடைத்தெறிவேன் என ஒரு மாபெரும் தலைவர் இது போன்ற வார்த்தைகளை கூறலாமா என்றும் அமைச்சர் துரைமுருகன் பேசியுள்ளார். மேலும் வேட்பாளர் கதிரானந்தை எப்படியாவது கைது செய்துவிட ஒரு செல்வாக்கு மிக்க வேட்பாளர் மத்திய அரசிடம் அழுத்தம் கொடுத்து வருகிறார். இது குறித்து மேலிடத்திலிருந்து எங்களுக்கு தகவல் வந்துள்ளது. இதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலைப்படவில்லை என்றும் அமைச்சர் துரைமுருகன் பேசியுள்ளார். புதுச்சேரியின் ஆளுநராக இன்று இரவு ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக உள்ள சி பி ராதாகிருஷ்ணன் பொறுப்பேற்க உள்ளார். புதுச்சேரி தெலுங்கானா ஆளுநராக இருந்த தமிழிசை தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு லோக்சபா தேர்தலில் தென் சென்னையில் பாஜக சார்பில் வேட்பாளராக களம் இறங்கியுள்ளார். அவருக்கு பதிலாக ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக உள்ள சி பி ராதாகிருஷ்ணனுக்கு புதுச்சேரி மாநில ஆளுநராக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அவர் நேற்று முன்தினம் ஏற்கனவே தெலுங்கானா ஆளுநராக பொறுப்பேற்றுக் கொண்டார். ஒரே தொகுதி ஒரே வேட்பாளராக தன் மகன் துரை வைகோவை முன்னிலைப்படுத்தி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ எடுத்த முடிவுக்கு அக்கட்சியில் உருவாகியுள்ள மௌன புரட்சி எந்த நேரமும் வெடிக்கலாம் என்ற சூழல் உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. தொகுதி பங்கீடு பேச்சு நடந்தபோது திமுகவிடம் திருச்சி, திண்டுக்கல், விருதுநகர், மயிலாடுதுறை, ஈரோடு, காஞ்சிபுரம் ஆகிய ஆறு தொகுதிகளில் போட்டியிட மதிமுக விருப்பம் தெரிவித்திருந்தது. மாநில நிர்வாகிகள் துரை வைகோ, கணேசமூர்த்தி, மல்லை சத்யா, செந்தில்நாதன், ஆடுதுறை முருகன், டாக்டர் ரொக்கையா உள்ளிட்ட ஆறு பேருக்கு சீட் வழங்க வேண்டும் என்பதால் ஆறு தொகுதிகளை தர வேண்டும் என திமுக தொகுதி பங்கீட்டு குழுவினரிடம் மதிமுக தொகுதி பங்கீட்டு குழுவினர் இரண்டு மூன்று கட்டங்களாக பேசி வந்தனர்.
மத்திய சென்னையில் முன்னாள் அமைச்சர் தயாநிதியை எதிர்த்து போட்டியிட வேண்டும் என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்திற்கு அதிமுக நிர்வாகிகள் அறிவுரை வழங்கியுள்ளனர். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தேமுதிகவிற்கு மத்திய சென்னை தொகுதி ஒதுக்கப்பட்டு உள்ளது. நடுத்தர மற்றும் குடிசை பகுதி மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியாக இந்த தொகுதி உள்ளது. ஆங்காங்கே உயர்தட்டு மக்களும் வசிக்கின்றனர். திமுக பலமுறை வெற்றி பெற்றும் இத்தொகுதியில் எந்த முன்னேற்றமும் இல்லை. இத்தொகுதியில் திமுக வேட்பாளராக தயாநிதி மீண்டும் களமிறங்கியுள்ளார். அதிமுக கூட்டணி வேட்பாளராக தேமுதிக சார்பில் விருகம்பாக்கம் முன்னாள் எம்எல்ஏ பார்த்தசாரதியை களமிறக்க முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் விஜயகாந்த் மறைவிற்கு பின் போட்டியிடுவதால் பிரேமலதாவிற்கு மக்கள் மத்தியில் அனுதாபம் கிடைக்கும். பாஜக சார்பில் வினோஜ் செல்வம் போட்டியிடுவதால் ஓட்டுகள் பிரியும். அதனால் பிரேமலதா எளிதாக வென்றுவிடலாம் என்று அவரை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் கருத்து கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. பிரேமலதா போட்டியிடுவதால் அந்த கட்சிக்கும் எழுச்சி கிடைக்கும் என்று தேமுதிக நிர்வாகிகளும் கூறியுள்ளனர். பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தால் கூட அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி விசாரணைக்கு அழைக்கின்றனர். ஆனால் இடி ரெய்டு செல்லும் இடங்களில் எல்லாம் பாஜக பணம் வாங்குகிறது. தேர்தல் பத்திரங்கள் மூலம் ஆறாயிரத்து இருநூற்று ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல் பணம் வாங்கியுள்ளனர். போதைப் பொருள் வியாபாரி, லாட்டரி வியாபாரி என அனைவரிடமும் பணம் வாங்கியுள்ளனர். இப்படி பணம் வாங்கினால் நல்லாட்சியை எப்படி தர முடியும்? இங்கு ஜனநாயகம் என்பதே வெற்று வார்த்தையாக உள்ளது. தேர்தல் தேதி அறிவிப்பில் பதினான்கு தொகுதிகள் உள்ள அசாமில் மூன்று கட்டமாக தேர்தலை நடத்துகின்றனர். நாற்பது தொகுதிகள் உள்ள பீகாரில் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசத்தில் ஏழு கட்டங்களாக தேர்தல் நடக்கவுள்ளது. தமிழகம், புதுச்சேரியில் மட்டும் ஏன் ஒரே கட்டமாக தேர்தல் நடக்கிறது? எங்களிடம் கட்டுத்தொகை கட்டக்கூட காசு இல்லை. இருபது நாட்களில் நாற்பது தொகுதிகளில் பிரச்சாரம் செய்ய வேண்டும். தமிழகத்திற்கு இரண்டு கட்டங்களாக தேர்தலை நடத்தலாம் என்றும் சீமான் பேசியுள்ளார். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது நடவடிக்கைக்கு அகிலேஷ் யாதவ், மெஹபூபா முப்தி, ராகுல் காந்தி, சசி தரூர் என இண்டி கூட்டணியில் இடம்பெற்ற கட்சித் தலைவர்கள் பலரும் கண்டனங்களை தெரிவித்துள்ளனர். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் கைது ஒரு மக்கள் புரட்சியை உருவாக்கும் என்று அகிலேஷ் யாதவ் தெரிவித்துள்ளார். பாஜக எதிர்க்கட்சித் தலைவர்களை மக்களிடமிருந்து அகற்ற நினைக்கிறது என்றும் அகிலேஷ் யாதவ் விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் கட்சி மக்களால் முழுமையாக நிராகரிக்கப்படும் என்று பாஜக தலைவர் ஜே பி நட்டா பேசியுள்ளார். ஊழல் செய்து திரட்டப்பட்ட பணத்தை காங்கிரஸ் கட்சி தேர்தலுக்கு பயன்படுத்தலாம் என்றும் ஜே பி நட்டா விமர்சித்துள்ளார். புதிய சட்டத்தின் கீழ் தேர்தல் ஆணையர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதற்கு இடைக்கால தடை கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது.